அளவற்ற அருளாளனும் நிகரற்றும் அன்புடையனுமாகிய எல்லா வல்ல அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் நம் உயிரின் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் குடும்பத்தார்கள், தோழர்கள், தாபீன்கள், தப தாபீன்கள், குறிப்பாக நம்மவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, அன்பிக்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சூரியன் உதிக்கின்ற நாட்களில் மிகச்சிறந்த ஒரு நாள் வெள்ளிக்கிழமை. அந்த வெள்ளிக்கிழமையில் சிறந்த ஒரு நேரம் இருக்கிறது. அந்த நேரத்தில் ஒரு அடியான் அல்லாஹ்விடம் கேட்கின்ற பிரார்த்தனையை அல்லாஹ் அங்கீகரிக்காமல் இருப்பதில்லை என்று கூறினார்கள். அந்த நேரம் இந்த ஜும்மாவுடைய நேரம் என்பதை நினைவுபடுத்தியவனாக, இஸ்லாம் மதமா மார்க்கமா என்கிற ஒரு தலைப்பின் கீழ சிறிய காரிய விஷயங்களை உங்கள் முன் எடுத்து இருக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அல்லாஹ் நல்லடியார்களே, இஸ்லாம் மதமா மார்க்கமா என்று பார்க்கின்ற பொழுது முதலில் இஸ்லாம். இஸ்லாம் என்ற அரபு சொல்லுக்கு சாந்தி சமாதானம் என்கிற பொருள். இந்த சாந்தி சமாதானம் என்பது யார் யாருக்கு எப்படி சொல்ல வேண்டும் என்பதை இஸ்லாம் பிளவுபடுத்தி காட்டுகிறது. உதாரணம் சொல்ல போனால் மதமா மார்க்கமா என்று நாம் இரண்டு வகையில் எடுக்கின்ற பொழுது, முதலாவது மதம். இந்த மதம் என்றால் என்ன, அந்த மதம் எப்படி உருவாக்கப்பட்டது என்பதை சிறியதாக ஒரு சில வார்த்தையில் பார்த்தோமேயானால், உதாரணத்துக்கு சொல்வார்கள், ஒரு மனிதன் சாதாரண நிலையிலிருந்து அசாதாரண நிலைக்கு மாறுகின்ற பொழுது அவனை சொல்வார்கள், இவன் மதம் முடித்து விட்டது. ஒரு மிருகங்களுக்கு சாதாரண நிலையிலிருந்து அசாதாரண நிலைக்கு செல்லுகின்ற பொழுது நாம் கூறுவோம், அதுக்கு மதம் பிடித்து விட்டது. உதாரணத்துக்கு யானைக்கு மதம் பிடித்தது என்று சொல்வார்கள். மதம் கொண்ட யானை சிங்கத்திடம் தோற்று சென்றதும் என்று சொல்வார்கள். இப்படி சாதாரண ஒரு மனிதனுடைய சிந்தனையிலிருந்து அவனுடைய சிந்தனையை கட்டுப்படுத்தாமல், அதை கட்டுப்படுத்த முடியாமல் ஒரு அகோரமான சிந்தனையில் மாற்றுவதுதான் மதம். அந்த மதம் தான் மற்ற மதங்கள் என்பதையும் அதிலிருந்து நேர் எதிர்ப்புறமாக மாறி இருப்பதுதான் இஸ்லாம். இந்த மதம் ஏன் அதை மதம் என்று சொல்கிறோம் என்று சொன்னால், உதாரணத்துக்காக ஒரு மதம், ஒரு மனிதன் என்ன செய்ய முடியும் என்பதை அவனுடைய மார்க்கம் அவனுக்கு வழிகாட்ட வேண்டும். ஒரு மனிதனுடைய இயல்பில் என்னவெல்லாம் இருக்கிறோம் செய்ய முடியும் என்பதை அவனை படைத்த இறைவனுக்கு தெரியும். உதாரணத்துக்கு சொல்வதென்றால், ஒரு பெற்றவர்கள், குழந்தை, தாய் தந்தையர்களுக்கு தெரியும் தன்னுடைய பிள்ளை எதை சாதிக்க முடியும் என்பது ஒரு வயசு வர. அப்ப தன்னுடைய குழந்தைக்கு இதுதான் செய்ய முடியும் என்று அந்த தாய் தகப்பனுக்கு இருக்கின்ற பொழுது, ஒரு அண்டை வீட்டுக்காரரோ அடுத்தவரோ இதுவும் முடியும் என்று அவனிடம் திணித்தால் அவனுடைய நிலை என்ன? இந்த இடத்தில் தான் மாறுபட்டு நிற்கிறது. அப்போ தன்னுடைய தாய் தகப்பன் இதெல்லாம் செய்ய முடியும் என்று உதாரணம் சொல்ல போனால், ஒரு 5 கிலோ வெயிட் அல்லது ஒரு 2 கிலோ வெயிட், ஒரு 5 வயசு பாலகனிடம் ஒரு 2 கிலோ பொருளை கொண்டு இதை தூக்கு என்று பெற்றோர்கள் கூறிவிடுவார்கள். ஏன்? அவனுக்கு முடியும் என்பது அந்த பெற்றோருக்கு தெரியும்.
அதே ஒருவர் ஒரு 20 கிலோ பொருளை கொண்டு அதே 5 வயது பாலகனிடம் கொடுத்து இதை தூக்கு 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 என்று மீண்டும் மீண்டும் அவனை அழுத்துகின்ற பொழுது அவனுடைய சிந்தனை மாறுபடுகிறது. அவன் சாதாரண நிலையிலிருந்து மாறுபடுகிறான். இதை தான் மதம் என்று சொல்லுவோம். இப்படி பிரித்து பார்க்கின்ற பொழுது மதம் என்பதும் மார்க்கம் என்பதும் நேர் எதிராக நிற்கும். எப்படி? மதம் என்பது மனிதர்கள் உருவாக்கப்பட்டது, மனிதர்களால் உருவாக்கப்பட்டதான் மதம் என்பது. மார்க்கம் என்பது மனிதர்களுக்கு அப்பாற்பட்டது. மனிதனை எப்படி வழி நடத்த முடியும், எப்படியெல்லாம் வழி நடப்பான் என்பதை இறைவனுக்குத்தான் தெரியும். எப்படி ஒரு தந்தைக்கு தன்னுடைய குழந்தை என்ன செய்ய முடியும் என்பதை நிர்ணயிக்கிறாரோ, முடிவு பண்ணுகிறாரோ, அதே போல மனித குலத்தை, இன்னும் சொல்ல போனால் இந்த அந்த சராசரத்தையும் படைத்த இறைவனுக்கு தெரியும் மனிதனுடைய பங்கு எப்படி இருக்க வேண்டும், மனிதன் என்ன செய்ய முடியும், அவன் என்னெல்லாம் செய்ய முடியும் என்பதை இறைவன் தான் நுட்பமாக அறிவான். அந்த வகையில் மதத்திலிருந்து நேர் முரணாக மார்க்கம் என்கிறது இஸ்லாம் சொல்கிறது. இப்ப மார்க்கம் என்றால் என்ன? மார்க்கம் என்று சொன்னால் வே அண்ட் லைஃப் என்று சொல்வார்கள். அதாவது வாழ்க்கையின் பாதை. ஒரு மனிதன் பிறந்ததிலிருந்து இறக்கின்ற வரை அவன் என்னவெல்லாம் செய்ய முடியும், செய்ய வேண்டும் என்பதை இறைவன் வகுத்து தருகிறான். உன்னால் இதுதான் முடியும், இதை நீ செய்யக்கூடாது, இது ஆகும், இது ஆகாது என்பதை பிரித்து தருகிறான். எப்படி பிரித்து தருகிறான்? உதாரணம் சொல்ல வேண்டும் சொன்னால் அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், 47வது அத்தியாயத்துல 24வது வசனத்தில் சொல்கிறான். என்ன சொல்கிறான்? முதல் நாம் சொன்னோமே, மதம் என்பது எதை சாருகிறது என்பதையும் மார்க்கம் என்பது எதை சாருகிறது என்பதையும் இந்த வசனம் நமக்கு தெளிவாக சொல்கிறது. என்னது? அஃபலா யத்ததப்பரூனல் குர்ஆன், அஃபலா யத்ததப்பரூன குர்ஆன். இவர்கள் இந்த குர்ஆனை சிந்திக்க வேண்டாமா? இவர்கள் இந்த குர்ஆனை சிந்திக்க வேண்டாம் என்று முஸ்லிம்களை பார்த்து கூறவில்லை, இஸ்லாமியர்களை பார்த்து கூறவில்லை, ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தையும் பார்த்து கூறுகிறது. உங்களிடம் ஒரு பொருளை ஒப்படைக்கப்படுகிறது, அந்த பொருள் மூடி இருக்கிறது, உள்ளுக்குள் என்ன இருக்கிறது என்பதை நீங்கள் தான் சிந்திக்க வேண்டும். மனிதன் தன்னுடைய அறிவுக்கு உட்பட்டுத்தான் சிந்திக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. அஃபலா யதப்பருனல் குர்ஆன், இந்த குர்ஆனை நீங்கள் சிந்திக்க வேண்டாமா? ஒவ்வொரு மனிதர்களுக்கு கையிலையும் இந்த குர்ஆன் இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. ஒவ்வொரு மனிதர்களும் இந்த குர்ஆனை சிந்திக்க வேண்டும் என்று சொல்கிறது. மீண்டும் அல்லாஹ் ஒரு இடத்தில் சொல்கிறான், இந்த குர்ஆனில், அதாவது இந்த மார்க்கத்தில் நிர்பந்தம் இல்லை, இந்த மார்க்கத்தில் நிர்பந்தம் இல்லை. இதுல ரெண்டு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள். ஒன்று, நீங்கள் இந்த குர்ஆனை சிந்திக்க வேண்டாமா? இந்த வழிமுறையை சரிதானா என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டாமா? இதில் சொல்லப்பட்டிருக்கிற சட்ட நுணுக்கங்கள் அனைத்தும் சரிதானா என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டாமா? மற்றவர் சொல்லி நீ சிந்திக்காத, நீ சிந்தி, நீ சிந்தி, நீ சிந்தி என்று சொல்கிறது. ஆனால் இதுக்கு நேர் எதிர்மாறாக எந்த மதங்களை எடுத்துக்கொண்டாலும் அதில் எங்கேயாச்சும் யாராவது ஏதாவது ஒரு வசனங்கள் நீ இதை சிந்தி என்று சொல்லியிருக்குமேயானால் கிடையாது. இதுதான் மதத்துக்கும் மார்க்கத்துக்கும் உரிய வித்தியாசம். மதம் என்பது சிந்திக்க சொல்லாது, மார்க்கம் என்பது சிந்திக்க சொல்கிறது. ஒவ்வொருவரையும் மனித குலத்தையும் பார்த்து சிந்திக்க சொல்கிறது. நாம் என்ன நினைக்கிறோம்? இது முஸ்லிம், இது இஸ்லாத்தை சம்பந்தப்பட்டது, இது நமக்கு உரியல, முஸ்லிம்களுக்கு உரியது இல்லை. நம்மை எவன் படைத்தானோ, நம்மையும் நம்முடைய பெற்றோர்களையும், ஏன் ஆதி மனிதன் முதல் இந்த உலகம் அழிகின்ற வரைக்கும் இருக்கிற எந்த ஒரு மனிதனையும் படைத்த இறைவன் சொல்கிறான், இதை குறித்து நீ சிந்தி.
இது சரிதானா என்பதை நீ சிந்தி, உனக்கு அறிவு இருக்கிறது அல்லவா, உனக்கு மூளை இருக்கிறது அல்லவா, இதை குறித்து நீ சிந்தி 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 என்று சொல்கிறான். அப்ப இந்த மார்க்கம் என்பதை இறைவன் சிந்திக்க சொல்கிறான் என்று சொன்னால் நம்மை பார்த்தா சொல்கிறான். உதாரணத்துக்கு இஸ்லாமியர்கள் என்று கிட்டத்தட்ட ஒரு 1400 சில்லற வருஷம் ஆகுது. இஸ்லாம் புனர் நிர்மாணம் பெற்று 1400 வருஷம் ஆகுது. இந்த வருஷத்துக்கு பிறகு இஸ்லாம் உங்களை சிந்திக்க சொல்கிறது, நம்மை சிந்திக்க சொல்கிறது என்று சொன்னால் கிடையாது. எப்போது சொல்கிறது? எப்போது நாம் எல்லோரும் ஒத்துக்கொள்கிறோமே, ஆதி மனிதர் ஒருவர் இருந்தார், ஆதாம் என்பது ஒருவர் இருந்தார், ஆதி மனிதர் ஆதம் நபி என்று சொல்கிறோமே, இந்த ஆதி மனிதரை இறைவன் படைத்துவிட்டு இந்த பூமிக்கு அனுப்புகிறான். அப்படி அனுப்புகின்ற பொழுது இறைவன் சொன்ன கட்டளை, ஆதி மனிதனை படைத்துவிட்டு இறைவன் பூமிக்கு அனுப்புகிறான். நீ பூமியில சென்று நீங்க வாழுங்க என்று சொல்லி அனுப்புறான். சொல்லி அனுப்புகின்ற பொழுது ஒரு நற்செய்தியையும் ஒரு கட்டளையும் இடுகிறான். இந்த நற்செய்தி தான் இஸ்லாம். என்ன சொல்கிறான் என்று சொன்னால், ஃபஇன்ன யஹ்தியன்னக்கும் மின்னி ஹுதன் ஃபமன் தஃபிய ஹுதா ஃபஇன்னமா யஹ்தியன்னக்கும் ஃபஇம்மா யஹ்தியன்னக்கும் மின்னி ஹுதன் ஃபமன் தஃபிய ஹுதா. என்னிடமிருந்து உங்களுக்கு நேர்வழி வரும். சொல்வது யாரு? ஒரு மனிதர் அல்ல, நம்முடைய தாயோ தகப்பனோ நம்முடைய முன்னோர்கள் அல்ல. இன்னும் சொல்ல போனால் இந்த பூமியில் பிறந்த எந்த ஒரு ஜீவராசியும் சொல்லாது, சொல்ல முடியாத வாசகத்தை படைத்த ரப்புல் ஆலமீன், படைத்த இறைவன் சொல்கிறான். என்ன சொல்கிறான்? என்னிடமிருந்து உங்களுக்கு நேர்வழி வரும். அப்ப நேர்வழி என்பது மனிதன் இன்னொரு மனிதனுக்கு நேர்வழியாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த மனிதனுக்கு எதெல்லாம் சாதுவாக இருக்குமோ அதையெல்லாம் நேர்வழி என்பான். அந்த மனிதனுக்கு எதெல்லாம் சாதுவாக இருக்குமோ அதை மட்டும் எடுத்துக்கொண்டு மித்த அனைத்தும் ஒதுக்கி விடுவான். ஆனால் படைத்தவன் சொல்லுகிறான், என்னிடமிருந்து உங்களுக்கு நேர்வழி வரும். அந்த நேர்வழியை யார் பின்பற்றுகிறார்களோ அவர்களுக்கு எந்த விதமான ஒரு அச்சமும் கிடையாது, அவர்கள் பயப்பட வேண்டாம் என்று மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. இந்த வசனம் திருக்குர்ஆனில் 2வது அத்தியாயத்தில் 38வது வசனத்தில் இருக்கிறது. அப்ப என்னிடமிருந்து நேர்வழி வரும் என்று இறைவன் சொன்னான். யாருக்கு சொல்லி இருக்கிறான்? ஆதம் மனிதருக்கு சொல்லி இருக்கிறான். ஆதி மனிதருக்கு இறைவன் சொல்கிறான். சொல்லி அதை யார் பின்பற்றுகிறார்களோ அவர்களுக்கு எந்த ஒரு பயமும் இல்லை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்மில் எத்தனை பேர் நாம் நடக்கின்ற வழி நேரா தவறா என்பது தெரியும். உதாரணத்துக்கு சொன்ன போனால் ஒருவர் மது அருந்துகிறார் என்று வைத்துக் கொள்வோம். மது அருந்தக்கூடியவரை பார்த்து மது அருந்தாதவர் சொல்வாரு, இது தவறல்லவா, இப்படி நீ செய்யக்கூடாது அல்லவா, இதனால் பாதிக்கப்படுவது யாரு, உனக்கு ஏதோ அல்ப நேரம் சுகமாக இருக்கலாம், ஆனால் இதுக்கு பின்னாடி இருப்பது உன்னுடைய குடும்பம், அந்த குடும்பம் படக்கூடிய கஷ்டங்கள் என்ன, வேதனைகள் என்ன, துன்பங்கள் என்ன, இதை என்றாவது நீ சிந்தித்து இருக்கிறாயா என்று அடுக்கடுக்காக கேள்விகளை கேட்பார். மது அருந்தக்கூடியவர் சொல்லக்கூடிய ஒரே ஒரு பதில் என்னது? நான் துக்கத்தில் இருக்கிறேன், நான் கவலையில் இருக்கிறேன், என்னுடைய வேலை பொழுதின் காரணமாக என்னுடைய உடல் ஆரோக்கியம் வேண்டும், அதற்காக நான் மது அருந்துகிறேன், என்னுடைய உற்சாகம் வேண்டும், நான் ரொம்ப களைப்பாக இருக்கிறேன், அதனால இந்த மது அருந்துகிறேன் பார். இது யாருக்கு? சொல்லக்கூடியவருக்கு ஒரு நியாயம், கேட்கக்கூடியவருக்கு ஒரு நியாயம். ஆனால் இந்த மனித உடலை படைத்த இறைவன் சொல்ல வேண்டும் அல்லவா? பொதுவாக மூன்றாவது ஒரு நபர் சொல்ல வேண்டும் அல்லவா? மது அருந்தாதே. அப்போ இவர் இந்த இறைவனுக்கு யார் மீதும் கோபமும் இல்லை, யார் மீதும் அன்பும் இல்லை.
யாரையும் அளவுக்கு மீறி அல்லாஹ் நேசிக்கவும் இல்லை, யாரையும் அளவுக்கு மீறி வெறுக்கவும் இல்லை. நன்மை செய்தால் நன்மை என்று கூறுகிறான், தீமை செய்தால் தீமை என்று கூறுகிறான். அப்ப இந்த வழிமுறை என்பது இறைவன் வகுத்த தந்த வழிமுறையாக இருக்க வேண்டும். அந்த வழிமுறையும் மனிதன் எதையெல்லாம் சாதிக்க முடியுமோ, எதையெல்லாம் செய்ய முடியுமோ அனைத்து வழிமுறை அதில் இருக்க வேண்டும். தவறு என்றால் தவறாக தெளிவாக தெரிய வேண்டும், சரி என்றால் அந்த சரியும் சரியாக தெரிய வேண்டும். இந்த மார்க்கத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆதி மனிதன் தொட்டு இந்த உலகம் அழிகின்ற வரை பிறக்கின்ற ஒவ்வொரு குழந்தைக்கும் இதைதான் மார்க்கம் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். இன்னும் சொல்ல போன உதாரணத்திற்கு கிறிஸ்தவர்கள் கூறுவார்கள் ஆபிரகாம் என்று, ஆபிரகாம் என்று கூறுவாங்க. இது பைபிள்ல உள்ள வசனம். குர்ஆனில் அல்லாஹ் 2வது அத்தியாயத்தில் 132வது வசனத்தில் சொல்றான் அல்லாஹ், யாபனி இல்லல்லாஹ சதஃபலஹு முத்தீன். யார் சொல்றாங்க? இப்ராஹிமும் யாக்கூபும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு வசியத், அதாவது சிபாரிசு செய்தார்கள். இப்ராஹிமும் யாக்கூபும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு அறிவுரை கூறினார்கள். என்ன அறிவுரை கூறினார்கள்? என் மக்களே, அல்லாஹ் உங்களுக்கு இம்மார்க்கத்தை தேர்வு செய்துள்ளான். யார் தேர்வு செய்துங்கிறாங்க? யார் சொல்வது யாரு? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். யார் அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்? அல்லாஹ் இந்த மனித குலத்திலிருந்து ஒரு நபரை தோழர் என்று ஏற்றுக்கொண்டிருப்பாரேயானால் அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான். அந்த இப்ராஹீமை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய மக்களுக்கு, மகனுக்கு கூறினார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். என்ன சொல்லுகிறார்கள் அவர்கள்? என்னுடைய மக்களே, உங்களுக்கு அல்லாஹ் இந்த மார்க்கத்தை, எந்த மார்க்கத்தை? இஸ்லாத்தை உங்களுக்கு ஆகமாக்கி இருக்கிறான், இதை தேர்வு செய்திருக்கிறான். ஆகவே நீங்கள் முஸ்லிம்களாக தவிர நீங்கள் மரணித்து விடாதீர்கள். இதுல முஸ்லிம் ஒரு வாசகம் வருது. அதாவது இஸ்லாத்தை உங்களுக்கு வாழ்க்கை நெறியாக இறைவன் ஆக்கியிருக்கிறான். நீங்க ஆகியனால நீங்கள் முஸ்லிம்களாக தவிர நீங்கள் மரணித்து விடாதீர்கள் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தங்களுடைய பிள்ளைகளுக்கு அறிவுரை கூறினார்கள் என்று கூறுகிறான். அப்ப இதுல முஸ்லிம் என்று சொன்னால் என்ன என்று சொன்னால் கட்டுப்பட்டவன், இறைவனுக்கு கட்டுப்பட்டவன், மனித குலத்துக்கு அல்ல, மனிதர்களுக்கு அல்ல. இந்த மனிதர்களுக்கு கட்டுப்படுவது என்பது தனியா இஸ்லாம் எடுத்துச் சொல்கிறது. யார் யாருக்கு எப்படி கட்டுப்பட வேண்டும் என்பதை எடுத்துச் சொல்கிறது. உதாரணத்துக்கு பெற்றவர்களை பற்றி இஸ்லாம் சொல்லும். அந்த பெற்றவர்களை பற்றி சொல்லுகின்ற பொழுது அவர்கள் இருவரோ இருவரில் ஒருவரோ, யாரை பற்றி சொல்லும்? தாய் தந்தையை பற்றி. அவர்கள் இருவரோ, தாயோ தந்தையோ, இருவரில் ஒருவரோ அல்லது தாயோ தந்தையோ உயிரோடு உங்களோடு இருக்கின்ற பொழுது அவர்களை பற்றி நீ சீ என்று கூற கூடிவிடாதே. எப்படி சொல்லிடாத? சி என்று கூற கூறிவிடாதே. இது ஒரு வார்த்தை பிரயோஜனமான கேட்டால் இல்லை, இது செயல் வடிவம் சேர்ந்து வரும். நான் சி என்று சொல்லல, அவர்களை நான் பராமரிக்கவில்லை என்று சொன்னால் இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளுமானா? ஏற்றுக்கொள்ளாது. நான் சி என்று சொல்லவில்லை, அவர்களை நான் தனியாக நான் வச்சு பராமரிக்கிறேன் என்று சொன்னால் ஏற்றுக்கொள்ளாது. நீ எப்படி உன்னை விரும்புவாயோ, இன்னும் சொல்ல போனா உன்னை விட அதிகமாக நீ உன்னுடைய தாய் தந்தரை விரும்ப வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது.
இப்படி வழிகாட்டுகிறது, அவனை நன்னெறிப்படுத்துகிறது. இன்னும் சொல்ல போனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இடத்துல சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க? அவனுடைய மூக்கு மண்ணை கவட்டும், அவனுடைய மூக்கு மண்ணை கவட்டும், அவனுடைய மூக்கு மண்ணை கவட்டும். சஹாபாக்கள் கேட்கிறாங்க, சஹாபாக்கள் என்றால் தோழர்கள் கேட்கிறாங்க, யார் சொல்லலாம், யாரை பத்தி அவருடைய மூக்கு மண்ணை கவட்டும் என்று கூறுகிறீங்க? அப்ப நபிகளார் சொன்னாங்க, யாருக்கு வயதான பெற்றவர்கள் தாயோ தந்தையோ இருந்து அவருக்கு நன்னெறி செய்வது மூலியமாக, அவருக்கு உபகாரம் செய்வது மூலியமாக, அவரை பராமரிப்பது மூலியமாக எவன் சொர்க்கலோகத்தை பெறவில்லையோ அவனுடைய மூக்கு மண்ணை கவட்டும் என்று சொன்னார்கள். இந்த நன்னெறி யாரை சொல்ல முடியுமா? நாம் என்ன சொல்லுவோம்? நம்முடைய பெற்றோர்களுக்கு 1000 விளக்கம் சொல்லுவோம். நான் அப்படி இருந்தேன், நான் இப்படி இருந்தேன், என் பெற்றோர் கவனிக்கவில்லை, எங்க அண்ணனை பாக்குறாங்க, தம்பியை பாக்குறாங்க, அக்காவை பாக்குறாங்க, தங்கச்சியை பாக்குறாங்க, என்ன கவனிக்கவில்லை. ஆனால் இஸ்லாம் அதுக்கு நேர் மாற்றமாக சொல்கிறது, எதை உனக்கு கவனித்தாலும் சரி கவனிக்காவிட்டாலும் சரி, நீ கவனிக்க வேண்டியது உன்னுடைய தாய் தந்தையரை என்று இஸ்லாம் சொல்கிறது. நீ கவனிக்க வேண்டியது உன்னுடைய தாய் தந்தையரை. இன்னும் சொல்ல போனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் அழுத்தி சொன்னார்கள். வேறு ஒரு சம்பவத்தில் சொன்னார்கள், ஒரு சஹாபி வந்து, ஒரு மனிதர் வந்து கேட்கிறார், யார் சொல்லலாம், இந்த உலகத்தில் நான் அதிகமாக தோழமை கொள்வதற்கு யார்? இந்த உலகத்துல நான் ஒருவரை தோழமை கொள்ள வேண்டும், யாரை தோழமை கொள்ள வேண்டும் என்று கேட்கின்ற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உன்னுடைய தாய். இஸ்லாம் ஒரு பெண்ணை எந்த இடத்தில் வைத்திருக்கிறது என்பதெல்லாம் இந்த ஹதீஸ் விளக்கும். இதெல்லாம் தனித்தனியாக விளக்கக்கூடிய விஷயங்கள். இருந்தாலும் மார்க்கம், வழிமுறை, நீ எப்படி வாழப் போகிறாய், எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்பதை இந்த இடத்துல நம்ம மேலோட்டமாக சொல்றோம். அப்ப உன்னுடைய தாய் என்று சொல்றாங்க. மீண்டும் அந்த நபர் கேட்கிறாங்க, யார் சொல்லலாம், பிறகு யார்? முதலில் நான் அதிகமாக தோழமை கொள்வதற்கு இந்த உலகத்தில் வெகும் முதல் மதிப்பு என்னுடைய தாய். சரி, அடுத்தது யாரு? நபிகளா சொன்னாங்க, மீண்டும் உன்னுடைய தாய். அந்த மனிதர் கேட்கிறார் மீண்டும் மீண்டும் யார் சொல்லலாம், அடுத்து நான் யாரு? மீண்டும் உன்னுடைய தாய். எத்தனை இடம் கொடுக்கிறாங்க? 3 இடம் கொடுக்கிறாங்க. அந்த மனிதர் விட்டப்பாடில்லை. அடுத்து நான் யாரை தோழமை கொள்வது? உன்னுடைய தந்தை. அப்போ மனித இயல்புல இருந்து எப்படி செய்ய முடியும் என்பதை அந்த விஷயம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. உன்னுடைய தாயை, உன்னுடைய தாயை, உன்னுடைய தாயை தோழமை எப்படி இருக்கணும், எப்படி இருக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லுகிறான். அவர்களுக்கே நீங்க சி என்று கூறிவிடாதீர்கள், அவர்களை மரியாதையான சொல்லை நடத்துங்கள். இந்த உலக விஷயத்தில் அவர்களுடன் அழகிய முறையில் தோழமை கொள்ளுங்கள். இந்த உலக விஷயத்தில் அவர்களுடன் அழகிய முறையில் தோழமை கொள்ளுங்கள் என்று நபிகள் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். அப்ப அழகிய முறையில் தோழமை கொள்ளுங்கள், எப்படி அழகிய முறையில் தோழமை கொள்ள வேண்டும்? அந்த வாசகம் என்ன சொல்கிறது? இந்த உலக விஷயத்தில். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு சஹாபி தன்னுடைய மகனிடம் இருந்து கொஞ்சம் பொருளாதாரத்தை எடுத்து, ஒரு 100 ரூபாய் எடுத்தாரு வைங்களேன். அந்த காலத்துல தினா திர்ஹம்பாங்க, பொருளாதாரத்தை எடுக்கிறாரு. அவர் வந்து அந்த மகன் வந்து நபிகளார் வந்து குற்றம் சொல்றாரு, யார் சொல்றாரு, என்னோட தந்தை என்னோட இருந்து இப்படி பொருளாதாரத்தை எடுத்துட்டாரு, எனக்கு தேவை இருக்கிறது. எனக்கு தேவை இருக்குன்னா என்ன அர்த்தம்? எனக்கு மனைவி மக்கள் இருக்கிறார்கள், எனக்கு பிள்ளைகள் இருக்கிறது, என்னுடைய குடும்பத்துக்கு நான் பராமரிப்பதற்காக வைத்திருந்த பொருளை என்னுடைய தந்தையார் எடுத்து விட்டார் என்று யாரிடம் போகிறது? ஜனாதிபதியாக இருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் போகிறது.
என்ன பதில்? நாமளாக இருந்தா என்ன பதில் சொல்லுவோம்? அவர் கூப்பிட, என்னப்பா வயசான காலத்துல வீட்டுல கிடக்க மாட்டியா? உன் புள்ள அவன் பொண்ணை கட்டி வச்சிருக்கிற, அவன் குழந்தை குட்டி இருக்குல்ல, அவன் பார்க்க வேண்டாமா? நீ இருந்தா அது கணக்கு என்னது? கேட்போமா கேட்க மாட்டோமா? படைத்த ரப்புல் ஆலமீன் வஹி மூலம் அறிவித்துக் கொடுக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீயும் உன்னுடைய பொருளாதாரமும் உன்னுடைய தந்தை சார்ந்தது. சொல்லிடுவோமா? இதுதான் மதத்திலிருந்து நேர் எதிர்மாறாக இஸ்லாம் சொல்லுகிறது. இது மார்க்கம், இது வழிமுறை. நீயும் நீ சம்பாதிக்கிற பொருளாதாரமும் உன்னுடைய தந்தைக்குரியது. தந்தையை பார்த்து நபிகளா சொன்னார்கள், நீங்கள் உண்ணுகின்ற உணவில் மிகவும் அழகான உணவு உன்னுடைய பிள்ளைகளுடைய வருமானத்திலிருந்து. நீங்க உண்ணுகின்ற உணவில மிகவும் அழகானது, மிக விரும்பத்தக்கது உங்களுடைய பிள்ளைகளின் வருமானத்திலிருந்து. இப்படி செஞ்சு பாருங்க, எந்த வீட்டிலேயாச்சும் ஒரு பிரச்சனை வந்துருமா? எந்த பிள்ளையாவது ஒரு தகப்பனை நான் பராமரிக்க மாட்டேன் என்று சொல்லிவிடுவாரா? எந்த பிள்ளையாவது ஒரு தாயை நான் பராமரிக்க மாட்டேன், பராமரிக்காமல் ஆசிரமத்தில் கொண்டு விடுவதும் அனாதைகளாக விடுவதும் நடக்கிறதே. நாளைக்கு நமக்கு அதுதானே நிலை. நாம் எதை வழிமொழிகிறோமோ அதுதானே பின்னாடி நமக்கு கிடைக்கும். இன்னைக்கு விதைச்சது என்றைக்காவது ஒரு நாள் அறுவடை செய்யப்படுமே. அப்ப மார்க்கம் என்பது மனிதா உனக்கு இந்த இயல்பு வரும். நீ குழந்தையாக இருக்கின்ற பொழுது எப்படி இருந்த? நீ பாலகனாக இருக்கிறாய், வாலிபனாக இருக்கிறாய், வயது வருகிறது, முதியோராகிறாய். நீ முதியோரா ஆகின்ற பொழுது நீ உன்னுடைய பெற்றோரான முதியவர்களை எப்படி நீ இளமையாக இருக்கின்ற பொழுது கண்காணித்தாயோ, நீ அதை வாலடி வாலியாக நீ செய்து வந்தால் உன்னுடைய பிள்ளைகள் உன்னை கண்காணிக்கும், உன்னுடைய பிள்ளைகள் உன்னை பராமரிக்கும். நீ சங்கையாக உன்னுடைய தாய் தகப்பனை நடத்தினால் உன்னுடைய பிள்ளைகள் உன்னை சங்கையாக நடத்தும். அவர்கள் நடத்தினார்களோ இல்லையோ, இறைவன் உன்னை நடத்துவானே. நாமெல்லாம் நினைக்கிறோம், நாம சம்பாதிக்கிறோம், அதிகமாக சம்பாதிக்கிறோம், சிலர் குறைவாக சம்பாதிக்கிறாங்க, என்னுடைய திறமையினாலயா, இல்ல அவரவர் ஒரு திறமையினாலயா, அவரவருடைய தாய் தகப்பன் கஷ்டப்பட்டு உண்டாக்கி வைத்த சொத்தினாலயா? இல்லவே இல்லை என்கிற மறுக்கிறது இஸ்லாம். அதுக்கு உதாரணம் கூட நிறைய பார்க்கலாம். எப்படி நாம இருக்கின்ற காலத்தில் நம்மை விட படித்தவர்களாக இருப்பார்கள், அவர் கீழ் தட்டில் இருப்பார்கள். நாம இருக்கின்ற காலத்தில் நாம செல்வந்தர்களாக இருந்திருப்பார்கள், அவர் நாம் கண் முன்னாடி பார்ப்போம் கீழ்நிலையில் வந்திருப்பார்கள். எத்தனையோ குடும்பங்களை பார்க்கலாம். படித்தவர்கள் எல்லாம் அன்றாட காட்சிகளாக அவதிப்பட்டுக் கொண்டிருப்பார்கள், படிக்காதவர்களெல்லாம் எங்கேயோ போய் கொண்டு இருப்பார்கள். அதே போல எல்லோரையும் அப்படின்னு சொல்ல முடியாது, இப்படியும் சொல்ல முடியாது. குர்ஆன் சொல்லுகிறது, செல்வத்தை நாமே மக்களிடம் மாறி மாறி சுழற்ற விட்டு இருக்கிறோம். நாம் நாடியவருக்கு அதிகமாக வழங்குவோம், நாடியவருக்கு குறைத்தும் வழங்குவோம். இது இறைவன் புறத்திலிருந்து வருகிறது, இது உங்களுக்கு அத்தாட்சி இருக்கிறது என்று இஸ்லாம் சொல்கிறது, மார்க்கம் சொல்கிறது, குர்ஆன் சொல்கிறது. அப்ப நான் எவ்வளவு சம்பாதித்தாலும் என் மூலமாக வந்ததா என்றால் இல்லை என்கிறது இஸ்லாம். இறைவன் தருகிறான், என்னோட இறைவன் தருகிறான், என்னோட இறைவன் தருகிறான் என்று நினைச்சு பாருங்க, நம்மகிட்ட இருக்க ஆணவம்லாம் அத்து போயிடும். நான் எவ்வளவுதான் முயற்சித்தாலும் நாளைக்கு என்ன சம்பாதிப்போம் என்பது நமக்கு தெரியுமா? தெரியாது என்கிறது இஸ்லாம். ஒரு மனிதன் நாளை என்ன சம்பாதிப்பான் என்பதும், தான் எங்கே மரணிப்போம் என்பதும், தாயின் கருவறையில் உள்ளதும் எந்த ஒரு உயிரும் அறியாது என்று குர்ஆன் அல்லாஹ் சொல்கிறான். என்று சொன்னால், நான் அதை விசுவாசித்தால், நான் அதை கூடி வழி நடந்தால் எனக்கு இருக்கிற ஆணவம் எல்லாம் அகன்று போகுமா போகாதா? இது மனிதனை வழி நடத்துகிறதா, வழி கெடுக்கிறதா?
ஆக இஸ்லாத்தை பொறுத்தவரை ஒரு மனிதனை மனிதனாக படைத்தவனுக்கு தெரியும் அவனிடம் இருக்கிற பலம் என்ன, பலகீனம் என்ன எல்லாம் அவனுக்கு தெரியும். அவன் நமக்கு வழிகாட்டுகிறான் என்பதாக இஸ்லாம் நமக்கு தெளிவாக எடுத்துச் சொல்கிறது. இனி வணக்க வழிபாடுகளை பார்த்தோமேயானால், வணக்க வழிபாடும் மனிதனுக்கு இறைவன் சொல்லுகின்ற பொழுது, என்னை வணங்குவதற்குத்தான் உங்களை படைத்திருக்கிறேன், என்னை வணங்குவதற்குத்தான் உங்களை படைத்திருக்கிறேன் என்று இறைவன் குர்ஆன்ல சொல்கிறான். அப்ப என்னை வணங்குவதற்குத்தான் உங்களை படைத்திருக்கிறேன் என்று சொன்னானுக்கு ஏன் வணங்கணும் என்று கேட்கணும்ல, ஏன் வணங்க வரணும் என்று சொன்னால் இறைவன் சொல்கிறான், நான் உன்னை பார்த்து கொண்டு இருக்கிறேன் என்பதை நீ கண்காணிக்க, நீ நினைக்க வேண்டும். நான் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறேன் என்பதை நீ நினைத்தால் நீ செய்த தவறுகள் குறையும். உதாரணத்துக்கு நம்ம ரோட்டோட போறோம், ஏதாச்சும் ஒரு தவறு இழைக்கிறோம் என்று வைங்களேன், ஏதாச்சும் ஒரு ஆதி காலத்துல விட்டுருங்க, அன்னைக்கு சொன்ன 1000 சில்லற வருஷங்களுக்கு முன்னாடி சொல்லப்பட்டது இன்று நாம் செய்கிறோம் என்று சொன்னால் அன்று சொல்லப்பட்டது இந்த நடைமுறையில் இருக்கிறதா இல்லையா என்பதை யோசிங்க. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்கிறான், உங்களை நான் சூழ்ந்து இருக்கிறேன், உங்கள் பிடரை நரம்புக்கும் அருகாமை இல்லாமல் இருக்கிறேன், உங்களை நான் கண்காணித்துக் கொண்டிருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். இன்னைக்கு சிசிடிவி எல்லாம் வந்துச்சு, இன்னைக்கு சிசிடிவி எல்லாம் வந்துச்சு. இது சிசிடிவி எல்லாம் வர்றதுக்கு முன்னாடி சொல்லக்கூடிய வசனம் 1400 வருஷம் கொஞ்சம் கற்பனை பண்ணி பார்த்துருங்க. அப்ப சொல்கிறான், உங்களை நான் கண்காணித்துக் கொண்டிருக்கிறேன். இப்போ வந்து எங்கேயோ இருந்து அமெரிக்காக்காரன் நம்மளை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் சொன்னா நம்புறோம். ஏன்? கண் முன்னாடி விட்னஸ். படைத்த ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், உங்கள் ஒவ்வொருவரையும் நான் கண்காணித்துக் கொண்டிருக்கிறேன். அப்படி கண்காணித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது நாம் ஒரு தவறை செய்தால் அந்த தவறை மீண்டும் மீண்டும் போவோமா? பெரும்பாவங்களின் பக்கம் போவோமா? ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு இடையூறாக இதை செய்வானா? அப்ப என்னை ஒரு பெரிய ஒரு சக்தி, என்னை படைத்தவன் என்னை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். அந்த கண்காணிப்பின் விளைவாக பிரதிபலனாக நான் மரணித்து விட்டால் இந்த மரணத்துக்கு பிறகு அதை குறித்து என்னுடைய இறைவன் எனக்கு கேள்வி கேட்பான் என்று இஸ்லாம் அவனை, மனிதனை அவனை அந்த இடத்தில் பலப்படுத்துகிறது, அவனை நேர்வழிப்படுத்துகிறது. இந்த வணக்க வழிபாடுகளை பொறுத்தவரை மனிதனுக்கு எதை முயலுமோ அதை மட்டும் தான் இஸ்லாம் செய்ய சொல்லும். உதாரணத்துக்கு சொல்ல போனால் சஹீஹ் புகாரி என்கிற ஒரு நூல் கிரந்தம், இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகள் என்று சொல்லுவாங்க. அதுல சஹீஹ் புகாரி என்பது ஒரு மேலோட்டமான முதல் தரத்தில் உள்ளது. இந்த சஹீஹ் புகாரில 1865 மற்றும் 6701 செய்தியாக அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறாங்க. என்ன அறிவிக்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு முதியவர், ஒரு சாதாரணமா கொஞ்சம் பலகீனப்பட்டிருப்பாருன்னு வைங்களேன், முதியவர் என்ன பண்றாருன்னா தங்களுடைய மக்கள் இரண்டு பையன்மார், மகள் என்று வருகிறது மகன், அப்ப ரெண்டு பிள்ளைகளுடைய தோல்ல தொங்கியவாறு அப்படி நடக்க முடியாம இழுத்துட்டு போற மாதிரி போறாரு. இது பின்னாடி இருந்து நபிகளார் பாக்குறாங்க. பார்த்துட்டு சொல்றாங்க, அவருக்கு என்ன ஆயிடுச்சு என்று கேட்கிறாங்க. என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டோம்னா அவர் சொல்றாரு, கேட்டவங்க சொல்றாங்க, அவர் வந்து நேர்ச்சை செய்திருக்கிறாரு, இப்படி நான் நடந்து போகாம இருப்பேன் என்கிறதுக்காக நேர்ச்சை செய்திருக்கிறாரு என்று சொன்னாங்க. அப்ப நபிகளார் சொன்னாங்க, அவருக்கு அவர் செய்யக்கூடியது அல்லாஹ்வுக்கு தேவையில்லை, நீங்கள் உங்களை வதக்கிக் கொள்வது அல்லாஹ்வுக்கு தேவையில்லை. அவரை வாகனத்தில் ஏற்றி செல்லுங்கள், வாகனத்தில் செல்ல சொல்லுங்கள் என்று நபிகளார் கட்டளை போடுறாங்க. கொஞ்சம் கவனிங்க. முதல்ல நம்ம என்ன மதத்துக்கு என்ன டெபினேஷன் பண்ணியிருந்தோம், அதுதான் உண்மையில டெபினேஷன். என்ன சொல்றோம்? மனிதனுடைய சிந்தனையில இருந்து திணிக்கப்பட்டது, சாதாரண ஒரு நிலையில் இருந்து அவனை அசாதாரண நிலைக்கு மாற்றக்கூடியது. அந்த மாறுதல் எந்த ஒரு இடத்திலும் இருக்கக்கூடாது என்று இஸ்லாம் வன்மையாக கண்டிக்கிறது, எச்சரிக்கிறது. அப்போ உன்னை நீங்கள் வதைக்க கூடாது, ஒரு மனிதன் தன்னைத்தானே வதைக்க கூடாது என்பது இஸ்லாம் தெளிவாக சொல்கிறது. உங்கள் கைகளால் அழிவை தேடிக்கொள்ளாதீர்கள் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். உங்கள் கைகளால் அழிவை தேடிக்கொள்ளாதீர்கள் என்பது ஒவ்வொரு மனிதனையும் பற்றி சொல்லக்கூடிய விஷயம். ஒவ்வொரு மனிதனும் உன்னுடைய கைகாலை அழிவை தேடாத, உன்னுடைய கைகாலை நாசத்தை தேடாத என்று இறைவன் குர்ஆன்ல சொல்கிறான். அப்ப இப்படி உன்னை நீ வதக்கிக் கொண்டு நீ இபாதத்து, அதாவது வணக்க வழிபாடுகள் செய்யக்கூடாது. உனக்கு வாகனத்துல போகிற சக்தி இருக்கு, நீ வாகனத்துல ஏறி போ. ஏன் உன்னை நீ வதைக்கிறாய், ஏன் உன்னை நீ காயப்படுத்துகிறாய் என்று இஸ்லாம் வன்மையாக கண்டிக்கிறது. இந்த கண்டிப்பு மதத்தில் இருக்காது. மதம் என்பது சிந்தனைக்கு அப்பாற்பட்டது. சிந்தனைக்கு அப்பாற்பட்டது ஒரு சாதாரண அறிவிலிருந்து அதை மாற்றி சொல்வதுதான் மதம் என்று சொல்றோம். அப்ப மனிதனை மார்க்கத்தின் பக்கம் இழுக்கிறது இஸ்லாம். இஸ்லாம் என்ற மார்க்கத்தின் பக்கம் இழுக்கிறது. உன்னால் இவ்வளவுதான் முடியும், உன்னால் முடிந்தது நீ செய், அதில் யாருக்கு நன்மை செய்ய முடியுமோ அந்த நன்மைகளை நீ செய்து கொள் என்று இஸ்லாம் நமக்கு வாழறி வாழையாக வழிகாட்டுகிறது. இன்னொரு நிகழ்ச்சி, இந்த நிகழ்ச்சி எதுல இருக்கு நினைக்கிறேன், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. இது சஹீஹ் புகாரில 6704வது ஹதீஸாக இருக்கிறது. என்ன பண்றாங்கன்னா, நபிகளார் ஒரு மக்களுக்கு மத்தியில ஒரு உரை நிகழ்த்தி கொண்டு இருக்கிறார்கள். அந்த உரை நிகழ்த்தி கொண்டு இருக்கின்ற பொழுது ஒரு மனிதர் வர்றாரு. நபிகளார் ஒரு அன்னைக்கு இருந்த இது வந்து ஒரு ஓலை குடிசை மாதிரி தான் இருக்கும். அப்ப அதுக்கு உள்ளாடி நின்று நபிகளார் உரை நிகழ்த்துறாங்க. ஒரு மனிதர் வர்றாரு, வந்து வெளியே நிக்கிறாரு. நின்னுகிட்டு எப்படி நிக்கிறாரு? வெயில்ல நிக்கிறாரு. உட்கார இடம் இருக்கு, உட்காரல, நின்று கொண்டு இருக்கிறாரு, யாரிடம் பேசவும் இல்லை. அப்ப நபிகளார் கேட்கிறாங்க, இவருக்கு என்ன ஆச்சுப்பா, இவர் என்ன அப்படி யாரு என்ன கேட்கின்ற பொழுது அவருடைய பேர் அபு இஸ்ராயில், அவருடைய பேர் நிக்கிற ஒரு பேர் அபு இஸ்ராயில். அப்ப அவருக்கு என்ன ஆச்சு என்று கேட்கின்ற பொழுது மக்கள் சொல்றாங்க, அவர்கிட்ட கேட்டு வந்து சொல்றாங்க, அவர் அல்லாஹ்வுக்காக நேர்ச்சை செய்திருக்கிறாராம். நேர்ச்சை என்பது ஒரு வணக்கம், நேர்ச்சை நேர்த்திகரம் சொல்றோம்ல, அது ஒரு வணக்கம். அந்த வணக்கத்தை எப்படி வச்சிருக்கிறாராம்? தான் உட்காராமல் இருந்து கொண்டு உட்காரவே மாட்டாராம், யாரிடம் பேசவும் மாட்டாராம், வெயிலில் தான் நிற்பாராம், நோன்பு பிடிப்பாராம். இப்படி நான்கு சரத்துகளை சொல்றாரு. தான் நோன்பு வைத்திருக்கிறேன், நோன்பு பிடிக்கணும் ஒரு நேச்சர் இருக்கு, அந்த நோன்பை வெயில தான் நின்று கொண்டே இருப்பேன் என்பது ஒரு சரத்து வச்சிருக்கிறேன், யாரிடம் பேசவும் மாட்டேங்கிற ஒரு சரத்தும் வச்சிருக்கிறேன், உட்காரவே மாட்டேன் ஒரு சரத்தும் வச்சிருக்கிறேன் என்று சொல்றாங்க. உடனே நபிகளார் சொல்றாங்க, அவரை உட்கார சொல்லு, அவரை உட்கார சொல்லுங்கள், அவரை மக்களோடு பேச கொள்ளுங்கள், அவரை நிழலில் வந்து அமர சொல்லுங்கள், நோன்பை பூர்த்தி செய்ய சொல்லுங்கள். மூணு விஷயத்தை தடுத்துட்டாங்க. மூணு விஷயம் வந்து முடியாத காரியம். நீ வெயில நிக்கிறது ஏன்? உன்னை நீ அழிக்கிற ஏன்? உன்னை நீ ஏன் வதைக்கிறாய்? உன்னை நீ வதைக்க கூடாது. நீ மட்டும் வதைப்பட மாட்டாய், உன்னை வதைப்பது மூலமா பின்னாடி இருக்கிற உன் குடும்பம் வதைப்படும்.
எப்படி வழிபடும் என்று சொன்னால், உதாரணம் சொல்லுவோம், ஒரு இபாதத், ஒரு வணக்க வழிபாடு என்பது ஒருவர் தானாக முன்வந்து செய்யக்கூடிய விஷயத்தை இஸ்லாம் அங்கீகரித்திருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். அந்த அங்கீகரிக்காத விஷயத்தை நாளை மறுமையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்ற பொழுது நாம் யாரை வழிகெடுக்கிறோமோ அவர்களுக்கு 2 மடங்கு வேதனை உண்டு என்று இஸ்லாம் சொல்லும். எப்படி? உதாரணம் சொல்ல போனால், நாம ஒரு தவறு பண்ணிடுறோம், அல்லாஹ் மன்னிக்க வேண்டும் நம்மள. நாம ஒரு தவறு பண்ணிடுறோம், இந்த தவறுக்காக நாளை மறுமையில தண்டனை கிடைக்கணும் வைங்களேன், அல்லாஹ் பாதுகாக்கணும். இந்த தவறை நாம் நம்மளோட ஜெனரேஷன் சொல்லியிருப்போம்ல, நீ இப்படிதான் வணங்க வேண்டும், இப்படிதான் செய்ய வேண்டும், இதுதான் கடவுள், இதுதான் கடவுள் என்று சொல்லி வச்சிருப்போம். அப்ப நாளைக்கு மறுமையில அந்த குழந்தைகள், நாம் நம்மளுடைய குழந்தைகள் நாளை மறுமையில இருக்கின்ற பொழுது நரகத்தில் இறைவன் போடுவான். போட்டுக்கிட்டு கிடக்கும் போது அந்த குழந்தைகள் பிரார்த்திக்குமா, இறைவா, இப்ப பூமியில் நாங்கள் பலவீனவர்களாக இருந்தோம், ரொம்ப பலவீனவராக இருந்தோம், எங்களை எங்களுடைய முன்னோர்கள் வழிகெடுத்து விட்டார்கள், ஆகவே அவர்களுக்கு நீ இருமடங்கு வேதனை அளிப்பாயாக என்று பிரார்த்திக்குமா. அப்ப இறைவன் சொல்லுகிறான், உங்களில் ஒவ்வொருவருக்கும் இருமடங்கு தண்டனை உண்டு என்றாலும் நீங்கள் அதை உணர மாட்டீர்கள், உங்களுக்கு அது தெரியாது. அப்ப உங்களில் ஒவ்வொருவருக்கும் இருமடங்கு வேதனை உண்டு சொன்னால், யார் என்னை வழிகெடுத்தானோ அவனுக்கு இருமடங்கு வேதனை உண்டு என்று சொன்னால் அது லாஜிக் இருக்கு. ஓகே, எனக்கு எடுத்ததுக்கு ஒண்ணு, அவன் பண்ணதுக்கு ஒண்ணு, எனக்கு எதுக்கு இருமடங்கு வேதனை? ஏன் என்று சொன்னால், நான் என்னுடைய தலைமுறையை நான் வழிகெடுத்திருக்கிறேன், என்னுடைய நண்பர்களை நான் வழிகெடுத்திருக்கிறேன், என்னோடு சகஜமாக பழகிய என்னுடைய உறவுக்காரர்களை நான் வழிகெடுத்திருக்கிறேன். இதுதான் மார்க்கம், இப்படிதான் செய்யணும், இது மதம், இப்படி செய்யணும், அதை செய், இதை செய் என்று நான் வழிகெடுத்ததின் காரணமாக எனக்கும் இருமடங்கு வேதனை உண்டு என்று இஸ்லாம் எச்சரிக்கிறது. இது எங்க போய் நிற்கிறது? மதமா மார்க்கமா? நீ இதை செய்யாதே, நீ இதை குறித்து சிந்தி, நீ செய்வது சரியா இல்லையா என்று சிந்தி என்று சொல்வதுதான் மார்க்கம். ஒரு வழிமுறை. உன்னுடைய வழி என்னது, உன்னால் எது முடியும் அதை செய். அதே போல மனிதனை அதிகமாக சிந்தி சிந்தி என்று எந்த ஒரு இடத்திலும் மனிதனை சிந்திக்க சொல்லுவதுதான் மார்க்கம். இது எல்லாம் அல்லாஹ் நிறைய இடங்களில் சொல்லிவிட்டு, குறிப்பாக ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது, லா யக்ரஹு பித்தீன், லா யக்ரஹு பித்தீன், இந்த மார்க்கத்தில் நிர்பந்தம் இல்லை. யாருக்கு? முஸ்லிம்களுக்கா? பிற முஸ்லிம்களுக்கா? கிறிஸ்தவர்களுக்கா? யூதர்களுக்கா? இல்லை. ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கும் ஒட்டுமொத்த மனித குலத்தையும் பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், இந்த மார்க்கத்தை நீ பின்பற்றித்தான் ஆக வேண்டும் என்கிற சட்டம் இல்லை, கட்டளை இல்லை. நீ சிந்தி, விரும்பினால் இதை ஏற்றுக்கொள், அது சரியாக இருக்கும் என்று உன் அறிவுக்கு பட்டால் நீ ஏற்றுக்கொள், அது சரிதான் என்பதை நீ உணர்ந்தால் நீ ஏற்றுக்கொள், நிர்பந்தம் இல்லை என்று இஸ்லாம் அதை அந்த மார்க்கத்தை அப்படி சொல்லி முடிக்கிறது என்று சொன்னால், இது மனிதனுக்கு உகந்ததா அல்லது மனிதனுக்கு அநீதி இழைக்கக்கூடியதா என்பதை அல்லாஹ் நல்லடியார்களை உங்கள் முன்னால் நாம் எடுத்து வைத்திருக்கிறோம். ஆகையானால இந்த மார்க்கம் எதை சொல்லுகிறதோ அதை கேட்டு அதன் மூலம் அதை இந்த வடிவங்களை செய்து அந்த அமல்களை செய்து நாளை மறுமையில் சொர்க்கலோகத்தை பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கு வழங்க வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக எனது உரை முடித்துக் கொள்கிறேன். வாஹிதுனான வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.